இந்த ஈரோடு கிழக்குங்கிறது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி அடுத்த கட்ட பாய்ச்சல் சீமான் போறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. அதற்கான ஒரு அருமையான கேண்டிடேட்டா சீதாலட்சுமி இருக்காங்கன்னு எனக்கு தெரியுது. பாஜகவே பத்து சதவீதத்துக்கு மேல அண்ணாமலை கொண்டு வந்துட்டாரு. அதுல அண்ணாமலை கான்ட்ரிபியூஷனே நாலு சதவீதம் இருக்கும். அண்ணாமலை அதுல நாலு சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்ணலைன்னா சீமான் பன்னெண்டு சதவீதத்துக்கு போயிருப்பாரு.
டெபாசிட் போனால் கூட அடுத்து வருகின்ற பொது தேர்தலை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குல்ல.
அது பழைய காலம். இப்ப டெபாசிட் போச்சுன்னா தமிழ் தேசியம் இன்னொரு அடி அடிச்சு எழும்போம். ஜெயலலிதா நாற்பத்தஞ்சு சதவீதத்துல இருக்கும்போது, நாற்பது சதவீதத்துல ஜெயலலிதா இருக்கும்போது சீமான் ஒரு சதவீதம் தான். எடப்பாடி இருபதானதுல சீமான் எட்டு ஆயிட்டாரு. இன்னும் எடப்பாடி கீழே இறங்குவாரு, சீமான் ஏறுவாரு. அந்த தமிழிசை கோட்டை விட்டதுதான் சீமானுக்கு தமிழ் தேசியம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எழும்புறதுக்கு காரணம். மற்ற தலைவர்களோட தவறு தான் சீமானுக்கு எழுச்சிக்கு காரணம். இப்பவும் அண்ணாமலை நிற்கிறதுக்கு தயாரான ஒரு லீடராக தான் இருப்பாரு. நின்னாதான் அவர் ஹீரோவா நிற்க முடியுங்கிற லெவல்ல அண்ணாமலை இருந்திருப்பாரு. தமிழக அரசியல் களத்துக்குள்ள சீமான் ஒரு சுத்த வீரரா நிற்கிறாரு, போல்டா நிற்கிறாரு, மக்கள்ல வந்து மக்கள்ல ஒருத்தரா வந்தார், மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு எந்த தேர்தல்னாலும் தெளிவா நிற்கிறாருன்னு அவரு தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தின பாதி பலகீனப்படுத்தின புள்ளியில என்டிஏயும் அதிமுகவையும் இருபத்தி ஆறுல பலகீனப்படுத்திடுவாருங்கிற நம்பிக்கையை நாம் தமிழர் கேடர்ஸுக்கும் ரெண்டாம் கட்ட தலைவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலா இருக்குது. என்டையர் தமிழ்நாடு ஈரோடு கிழக்குல ஒரு முதலியார் எம்எல்ஏ ஆகணுங்கிற ஆசை முதலியார் கம்யூனிட்டிக்கு இருக்குது. அது பெரிய ப்ரெஷர் போட்டாங்க. சமூகத்தை சேர்ந்து கூட ஒருத்தர் கேண்டிடேட்டா போட போடுறதாட்டு ஓபிஎஸ் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணுறவட்டு கூட போடுறதெல்லாம் தகவல் வந்து இப்போ சந்திரகுமார் ஒரு பவர்ஃபுல் முதலியார் கேண்டிடேட்டு.
விக்கிரவாண்டியில போட்டி போடாம போனதுக்கு அங்கே பாமக போட்டியிட்டதுங்கிற காரணம், அதனால அதிமுக போட்டியிடலை. ஆனா இங்கே பொறுத்த வரைக்கும் போட்டியிட்டு இருக்கலாம். இருந்தாலும் கூட எதற்காக போட்டியிட்டு ஒரு அவப்பெயரை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஜாக்கிரதை உணர்வு இருக்கலாம் தானே.
ஜெயலலிதா டெபாசிட் இழந்தாலும் பொதுச் செயலாளரை மாத்தணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எடப்பாடி டெபாசிட் இழந்தா சி வி சண்முகமே பொதுச் செயலாளரை மாத்துன்னு குரல் கொடுக்கலாம். இது ஒரு அரசியல் யூகம்தான். அந்த கட்டத்துக்குள்ள என்ன டிசிஷன் எடுக்கணும்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கும் அவரை சுத்தி கூட்டணிக்காக தேமுதிக, பாமக, விஜய் போன்றவங்கெல்லாம் சுத்தி வந்தாலும் அந்த ஈவன் சிச்சுவேஷன்ல யாரை எடுக்கிறது தனக்கு லாபம்னு அவர் நினைப்பாரு. அந்த நட வர காத்துட்டு இருப்பாரு. சாதாரண ஆள் இல்லைங்க அவரு.
வணக்கம் நண்பர்களே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி உறுதியானது. யாருக்கு இனி லாபம்? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendiran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendiran Duraisamy.
வணக்கம் நிஜந்தன்.
ஈரோடு கிழக்கு தேர்தலில் திமுக வெற்றி உறுதி தானே?
ஈரோடு கிழக்கு தேர்தலை பற்றி ஹைலைட் வந்து நாம் தமிழர் கேண்டிடேட்டு. நாம் தமிழர் இதில் வந்து சீமான்கிட்ட என்னோட சஜஷனாக நீங்களே நிற்கலாங்கிறத சொல்ல போனேன். அப்போ அவர் வந்து என்ன சொன்னார்னா, சீதாலட்சுமின்னு ஒரு கேண்டிடேட்டை நான் நிறுத்துறேனே, எங்கள் கட்சி அவரோட கொள்கைகள் அதிலெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருப்பாங்க, நீங்கள் அந்த கேண்டிடேட்டை பார்த்த பிறகு நீங்கள் அந்த கேண்டிடேட்டுக்கு வெயிட்டை நீங்கள் சொல்லுவீங்க, கருத்தியெல்லாம் பயங்கரமாக நிற்பாங்கன்னு சொன்னார். அந்த அனௌன்ஸ் பண்ணி அந்த அம்மையாரோட அந்த பிரச்சாரத்தை பார்க்கும்போது அவங்க ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட்டுங்கிறத தெள்ள தெளிவாக தெரியுது. அவங்க வந்து தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடம்ங்கிறத இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அருமையாக கொண்டு போகிறாங்க. பெண்ணுரிமை இந்த இதில் உள்ள அந்த கான்செப்டையும் அருமையாக கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த ஈரோடு கிழக்குங்கிறது கமலஹாசனையும் தினகரனையும் விக்கிரவாண்டி நாங்குநேரியில் பலகீனப்படுத்தி சீமான் அவங்கள விட கீழே இருந்தவர் உயர்ந்தவர் மாதிரி உயர்ந்தது மாதிரி இந்த ஈரோடு கிழக்குங்கிறது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி அடுத்த கட்ட பாய்ச்சல் சீமான் போறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. அதற்கான ஒரு அருமையான கேண்டிடேட்டா சீதாலட்சுமி இருக்காங்கன்னு எனக்கு தெரியுது. இன்னொன்று, அந்த இந்த பாய்ச்சல்ல பாஜகவும் நின்று இருக்கணும். அது நேஷனல் பார்ட்டிங்கிறனால தமிழிசை ஆர்கனரில் நடந்த அந்த கூத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும், நானே பேசியிருக்கிறேன். அப்போ அந்த தமிழிசை கோட்டை விட்டது தான் சீமானுக்கு தமிழ் தேசியம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எழும்புறதுக்கு காரணம். மற்ற தலைவர்களோட தவறு தான் சீமானுக்கு எழுச்சிக்கு காரணம். இப்பவும் அண்ணாமலை நிற்கிறதுக்கு தயாரான ஒரு லீடராக தான் இருப்பார். நின்னாதான் அவர் ஹீரோவா நிற்க முடியுங்கிற லெவலில் அண்ணாமலை இருந்திருப்பார். ஆனால் இங்கே வந்து நயினார் நாகேந்திரன், க இவருங்க டாக்டர் தமிழிசை, கரு நாகராஜன், ப்ரொஃபசர் சீனிவாசன், இன்னும் வானதி சீனி வானதி சீனிவாசன் தெரியல, அவங்கள தெரியாமல் சொல்லக்கூடாது, கிடைச்ச தகவலை வச்சு தான் சொல்ல முடியும். இவங்கெல்லாம் வந்து நிற்காண்டாங்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது கூட்டணி வேணும், சீமான் கூட்டணினாலும் சரி எடப்பாடி கூட்டணினாலும் சரி ஏதாவது கூட்டணி வேணுங்கிற ஆட்கள்லாம் வந்து நிற்காண்டாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுவும் சீமானுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய பூஸ்டா இருக்குது. அதுலேயும் பெரியார் சென்ட்ரிக்கான விஷயத்த அது ஈரோடு கிழக்கிலே அதை எடுத்துக்கிட்டு பெரியாரின் கைத்தடியா பிரபாகரின் துப்பாக்கியான்னு அந்த சீதாலட்சுமி அவங்க அதை சேலஞ்ச் பண்ணி கொண்டு போறது தமிழக அளவிலையும் தமிழக அரசியல் களத்துக்குள்ள சீமான் ஒரு சுத்த வீரராக நிற்கிறாரு, போல்டா நிற்கிறாரு, மக்கள்ல வந்து மக்கள்ல ஒருத்தராக வந்தார், மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு எந்த தேர்தல்னாலும் தெளிவாக நிற்கிறாருன்னு அவர் தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தின பாதி பலகீனப்படுத்தின புள்ளியில என்டிஏயும் அதிமுகவையும் இருபத்தாறுல பலகீனப்படுத்திடுவாருங்கிற நம்பிக்கையை நாம் தமிழர் கேடர்ஸுக்கும் ரெண்டாம் கட்ட தலைவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்குது. ஸோ இருபத்தாறு மையமாக வச்சு பார்த்தா நாம் தமிழருக்கு இந்த ஈரோடு கிழக்கு பெரிய வெற்றி, எட்டை பதினாறு ஆக்குவாரா அதுக்கு மேலே ஆக்குவாராங்கிறது இருபத்தாறு தேர்தலில் தான் தெரியும். அப்படி அவர் எல்லா இடத்துலையுமே மக்களை நம்பி களத்துக்குள்ள நின்று இரநூத்தி பத்து நாளையும் போட்டு முப்பத்தொன்பதையும் போட்டு விக்கிரவாண்டியில் நின்று நாங்குநேரில் நின்று வெள்ளூரில் நின்று ஆம்பூரில் நின்று வாணியம்பாடியில் நின்று எங்கேயும் சளைக்காம ஒரு மேம்பாக்கான அரசியல் பண்ணாம என் கொள்கை இதுன்னு மக்கள்கிட்ட வந்து நிற்கிறதுனால மக்கள் வந்து சீமானை ஏற்றுக்கிட்டு மேலும் மேலும் சீமான் செல்வாக்கு பெருகுது. இந்த எலெக்ஷன் வந்து அதிமுக கேடர்ஸும் என்டிஏல உள்ள கேடர்ஸும் சீமான் தாயா ஹீரோவா நிற்கிறான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஈரோடு கிழக்கு சீமானுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
என்டிஏவை பாஜக கூட்டணியை பாஜகவை சீமான் வீழ்த்திடுவாரோ?
பாஜக கூட்டணி சீமான் வீழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கூட்டணி பதினெட்டு சதவீதத்தில் இருக்குது. பதினெட்டு சதவீதங்கிறது வந்து ஒரு ஒரு பாஜகவே பத்து சதவீதத்துக்கு மேலே அண்ணாமலை கொண்டு வந்துட்டாரு. அதில் அண்ணாமலை கான்ட்ரிபியூஷனே நாலு சதவீதம் இருக்கும். அண்ணாமலை அதில் நாலு சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்ணலைன்னா சீமான் பன்னெண்டு சதவீதத்துக்கு போயிருப்பாரு. இந்த சூழ்நிலையில என்டிஏயும் சீமானும் கம்பேர் பண்ணுனா அது வந்து நிதிஷ்குமார் மாதிரி சீமானை மோடி முன்னிறுத்தினா சீமானும் சம்மதிக்கணும். இது ஒரு யூகத்துல தான் நான் சொல்றேன், நான் முடிந்த முடிவா எதையும் நான் சொல்லலை. இன்னைக்கு எடப்பாடியை முன்னிறுத்தணும்னு நயினார் நாகேந்திரன், ப்ரொஃபசர் சீனிவாசன் போன்றவங்களாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு செயல்படுறாங்க. வெளிப்படையாக அவங்களால சொல்ல முடியல, ஏன்னா ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க சீமானை முன்னிறுத்தினாலும் சரிம்பாங்க, ஆனால் கட்சி முடிவை அவங்க ஏற்றுக்குவாங்க. நாம வந்து மோடிக்கு எது நன்மைன்னு பார்க்கும்போது சீமான் அதை ஏற்றுக்கிட்டு சீமான் நிதிஷ்குமார் மாதிரி மாயாவதி மாதிரி முன்னிறுத்தப்பட்டா தமிழக அரசியல் களத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு ஒரு பெரிய ஒரு அளவுக்கு சீட்டு இங்கே கன்வெர்ட் ஆகுன்னு மோடியை முன்னிறுத்தி நான் எதிர்பார்க்கிறேன். பட்டு செயல்படுத்தப்பட வேண்டியது சீமான் தானே. சீமான் வந்து கழிஞ்ச பேட்டியில கூட கேந்திரா வித்தியாலயத்தில் வந்து தமிழர் அடையாளங்கள் அழிக்கப்படுது, ஒருத்தர் இனமோ மொழியோ அந்த அடையாளம் பண்பாடு கலாச்சாரம் அழிக்கப்படும் போது தான் அவன் போராளி ஆகிறான், புரட்சியாளன் ஆகிறான், கிளர்ந்து எழுகிறான்னு தானே அதைத்தானே அந்த பொங்கல் இது இதெல்லாம் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாரு. அதை எதிர்த்து தானே சொல்றாரு. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு தானே நிற்கிறாரு. ஸோ அவரை நான் உடனே வந்துருவாருன்னு சொல்ல விரும்பலை. பட் இந்த அரசியல் களம்ங்கிறது வந்து பைப்போலருங்கிறத தாண்டி மல்டிபோலர் நோக்கி போயிட்டு இருக்குது.
முக்கியமாக ஈரோடு பெரியார் மண். இப்போ பெரியாரை பற்றி ரொம்ப மோசமாக திரு சீமான் பேசினது. ஈரோடுல பெரியாருடைய வழித்தொண்டர்கள், அவருடைய பக்தர்கள், அவருடைய தொண்டர்கள் இவங்களாம் இருக்கிற இடத்துல சீமானுக்கு எதிராக போகும்ல.
ப்ரோ பெரியாருங்க ஸ்டாலினுக்கு தான். இப்போ எடப்பாடியும் அதுக்குள்ள வந்துட்டாரு, பெரியாருக்காக வந்துட்டாரு. ஏன்னா கே பி முனுசாமி விட்டுருக்க மாட்டாங்க. வட தமிழகத்துல வந்து பெரியாரின் உழைப்பால பயன்பட்ட சமூகம் வன்னியர் சமூகம். அதை துரைமுருகன் அதை ஒத்துக்கிறாரு. வன்னியர் சமூகம் பெரியாரின் உழைப்பால பலன் பெற்ற ஒரு சமூகம். நான் காமராஜரை தான் பயன்பெற்றது. ஐயா துரைமுருகன், ஐயா சி வி சண்முகம், ஐயா கே பி முனுசாமி, ஐயா வீரமணி, ஐயா அன்பழகன், நீங்கள்லாம் லோக்கல் தலைவர்கள், உங்க சமுதாயம் பயன்பட்டது. காமராஜர் தன்னோட பலத்தால ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தனால அதை தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நேனே நேர்மையா நாணயமா முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜ்னு பதிவு பண்ணி வச்சிருக்காரு. ஆராசா இதுல இந்த இதுல சம்பந்தம் இல்லாதவர் தான். பட் ஆராசா அதுல இருட்டுல இருக்காரு, டார்க்ல இருக்கிறாரு, அறியாமையில இருக்கிறாரு. அந்த பலன் வந்து காமராஜருக்கு அதிகாரத்தால் தான் கிடைச்சது. பட் உழைச்சது காமராஜராவது சீஃப் மினிஸ்டர் ஆனார். அதுல எந்த பலமும் இல்லாம உழைச்சது தந்தை பெரியார். அதை நான் ஏன் மறுக்க போறேன்? அது தந்தை பெரியாரின் உழைப்பின் பலன் அறுபத்தி நாலுக்கு மேல நாடார்களுக்கும் கிடைச்சது. வன்னியர்களுக்கு ஐம்பத்தி ஒன்னுலயே கிடைச்சிடுச்சு. பெரியார் கருத்துருவாக்கம் பண்ணி பெரியார் காங்கிரஸை ஒழிப்பேன்னு சொல்லி காமராஜ் காங்கிரஸை ஒழிச்சிருவாரோன்னு பயந்து தன் அதிகாரம் தன் கட்சி பேருமோன்னு நெஹ்ருகிட்ட பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணி கொண்டதுல பலன் தான் வன்னியர் கிடைச்சி. காமராஜ் தான் முக்கிய காரணம். பெரியார் பதவி இல்லாம கருத்துருவாக்கம் பண்ணாருங்கிறது நான் மறு மறுக்கல. அதே மாதிரி அறுபத்தி நாலுக்கு மேல அந்த பலன் வந்து நாடார்களுக்கும் கிடைச்சது, எழுபத்தி நாலுக்கு மேல வெள்ளாள கவுண்டருக்கும் கிடைச்சது. ஸோ இதுக்கு வந்து முக்கியமான ரெண்டு பேருன்னா கருத்துருவாக்கம் பண்ண தந்தை பெரியாரும் அதை செயல்படுத்தி தன்னோட அதிகாரத்தின் மூலமா காமராஜ் காந்திகிட்டே பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணி பட்டேல் எதிர்ப்புல நெஹ்ருக்கு ப்ரொடெக்டரா இருந்த காமராஜரும் முக்கிய காரணம். இதுல காமராஜ் பேரை இருட்டடிக்கிற பண்ணும்போது தான் நம்ம அதுல கிளர்ந்து வர்றோம். அதுல மு க ஸ்டாலின் பெருந்தன்மையா பண்ணிட்டாரும்போது மு க ஸ்டாலினை பாராட்டுறோம். மு க ஸ்டாலினை பார்த்து துரைமுருகனும் ரா ராசாவும் பாடம் படிச்சுக்கிடுங்க. அதை அவங்களுக்கு நான் அன்பா சொல்லிக்கிறேன்.
முக்கியமா ஈரோடு கிழக்க பொறுத்த வரைக்கும்
இதுல இதுல வந்து பெரியாரை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய இடத்துக்குள்ள வன்னியர் சமூகம் இருக்கு. காமராஜருக்கு நன்றியோட இருக்கணுங்கிறத சி வி சண்முகத்துக்கும் கே பி முனுசாமிக்கும் கொஞ்சம் கொட்டி தான் சொல்றேன். பெரியாரை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய அளவுல வன்னியர் சமூகம் இருக்கிறாங்க.
முக்கியமா ஈரோடு கிழக்க பொறுத்த வரைக்கும் திமுக ஏன் போட்டியிட்டது, காங்கிரஸ் கொடுக்காம?
திமுக ஏன் போட்டியிடுது காங்கிரஸ் கொடுக்காமன்னா, காங்கிரஸ்ல வந்து இளங்கோவன் ஃபேமிலி இருந்து ஒருத்தர் வந்துடலாம். அப்ப இந்த தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடங்கிறதுல தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட, எனக்கு அது மேட்டர் இல்லை, ப ராமச்சந்திரன் எழுபத்தி ஏழுல அந்த இந்த ராமச்சந்திரன் மத்திய அமைச்சர் சீமான்னு சொன்னவன் தான் என்னோட பதினேழு வயசுலேயே, அது எனக்கு மேட்டர் இல்லை. பட் நாம் தமிழர் வந்து அதை பெருசாக எடுத்து இஷ்யூவாக எடுப்பாங்க.
இருக்கட்டும், அது அது திமுகக்கு என்ன இழப்பா இருக்குது?
அது ஏன் எதிரிகிட்ட போட்டியாளர்கிட்ட ஒரு ஆயுதத்தை கூடுதலாக கொடுக்கணும்னு நினச்சிருக்கலாம். இப்போ சந்திரகுமார் முதலியார் கேண்டிடேட்டு, முதலியாருக்கு ஒரு பெரிய ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு. முதலியார் ஆஸ்பிரேஷன் சங்கரன் கோயிலில் இருக்குது, விக்ரமசிங்கபுரத்தில் இருக்குது, ஜெயங்கொண்டான்ல இருக்குது, மதுராந்தகத்தில் இருக்குது. என்டையர் தமிழ்நாடு ஈரோடு கிழக்கில் ஒரு முதலியார் எம்எல்ஏ ஆணுங்கிற ஆசை முதலியார் கம்யூனிட்டிக்கு இருக்குது. அது பெரிய ப்ரெஷர் போட்டாங்க. சமூகத்தை சேர்ந்து கூட ஒருத்தர் கேண்டிடேட்டாக போட போடுறதாட்டு ஓபிஎஸ் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறவட்டு கூட போடுறதெல்லாம் தகவல் வந்து இப்போ சந்திரகுமார் ஒரு பவர்ஃபுல் முதலியார் கேண்டிடேட்டு, கேப்டன் விஜயகாந்த் கட்சியில் இருக்கும்போது ஒரு எம்எல்ஏ இருந்தவர், கொஞ்சம் அட்வ அட்வொகேட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு அந்த கேண்டிடேட்டை போடும்போது இதோட தாக்கம் மு க ஸ்டாலினுக்கு ஈரோடு கிழக்கு அந்த பெல்ட்டுக்குள்ளே உள்ள மக்கள் மத்தியிலும் இல்லை, என்டையர் தமிழ்நாடே மு க ஸ்டாலினுக்கு இது ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்குது. இந்த இடத்துக்குள்ள மு க ஸ்டாலின் ஒரு காங்கிரஸ் இருந்து வாங்கி ஒரு முதலியார் கேண்டிடேட்டை போட்டது, செங்குந்த முதலியார் நெசவாளர் வீவர்ஸ் அந்த கம்யூனிட்டி கேண்டிடேட்டை போட்டது ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பெரிய பிளஸ். ஈரோடு கிழக்குல மட்டுமில்ல, என்டையர் தமிழ்நாடு. உண்மைங்க, உண்மையை நான் சொல்றதுக்கு ஏன் தயங்கணும்?
அதனால தான் admk போட்டியிடலையோ?
admk போட்டிட்டா டெபாசிட் போயிடணும்னு அவங்க போட்டியிடலை. கொங்கு வேளாளர்களே அதை எடப்பாடி தில்லா சீமான் மாதிரி ஹீரோவா நிற்கல, அவர் ஒரு ஹீரோயிசம் இல்லைங்கிற ஃபீல் கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி இளைஞர்கள் மத்தியிலே வந்துச்சு.
கடந்த தேர்தல்களில் டெபாசிட் இழந்த பல கட்சிகள் ஆட்சிக்கே வந்திருக்கு.
கண்டிப்பா அது ஜெயலலிதா கலைஞர், இது எடப்பாடி பழனிசாமி. ஜெயலலிதா பிராமணரும் கலைஞர் இசை வேளாளரும் காஸ்ட் நியூட்ரல்ஸ். இவர் இவர் காஸ்ட் நியூட்ரல் கிடையாது. ரெட்டலைக்கு போடக்கூடிய ஓட்டுல நமக்கு என்ன லாபம்னு பறையர்கள் நினைக்கிறாங்க, செங்குந்தர்கள் நினைக்கிறாங்க, அருந்ததியர்கள் நினைக்கிறாங்க, நாயுடுகள் நினைக்கிறாங்க. இது வந்து ஈரோடு கிழக்கிலே தெரியும். கிழக்குல அந்த பிரச்சனை இருக்குது. நான் ஒரு வழக்குகளே ரெண்டு ஒரே அலஜிட் அஃபென்ஸுக்கு ரெண்டு வழக்கை இதுல டபுள் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க சட்டத்துல, அந்த மாதிரி சந்திச்சுட்டு இருக்கேன். அப்ப எந்த அளவுக்கு நான் இதை பேசுறதுனால எடப்பாடி பழனிசாமி ரேட்டில்ட் ஆகி, எஸ் ரேட்டில்ட் ஆகி எனக்கு எதிராக வழக்கெல்லாம் தூண்டி விட்டுருக்காங்கன்னு பாருங்க. பட் நாம அம்பேத்கர் வழங்கிய freedom of speech and expression படி சட்டத்துக்கு உட்பட்டு தான் பேசுறோம். அதை சந்திப்போம், அது வேற விஷயம்.
இல்லை, முக்கியமாக
பட் இது உண்மை. இந்த உண்மையை சொன்னாதான் கலகம் விளைஞ்சாதான் நியாயம் கிடைக்கும். அல்லது ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சிங்கிறத வந்து பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு முழுமையா தெரியாம போயிடும். அது முழுமையா தெரிஞ்சிட்டுங்கிற அச்சத்துல தான் ஈரோடு கிழக்க விட்டு எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டாரு.
டெபாசிட் போனால் கூட அடுத்து வருகின்ற பொது தேர்தலை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குல்ல.
அது பழைய காலம். இப்ப டெபாசிட் போச்சுன்னா தமிழ் தேசியம் இன்னொரு அடி அடிச்சு எழும்போம். ஜெயலலிதா நாற்பத்தஞ்சு சதவீதத்துல இருக்கும்போது, நாற்பது சதவீதத்துல ஜெயலலிதா இருக்கும்போது சீமான் ஒரு சதவீதம் தான். எடப்பாடி இருபதானதுல சீமான் எட்டு ஆயிட்டாரு. இன்னும் எடப்பாடி கீழே இறங்குவாரு, சீமான் ஏறுவாரு. இப்ப நீங்க அருந்ததியர் உள்ஒதுக்கீடு ஜெயலலிதா நிலைப்பாட்டில இருந்து எடப்பாடி மாறிட்டாரு. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்குங்கிறாரு. அப்ப பறையர் தேவேந்திர குல வேளாளர் எடப்பாடி குல ரெட்டலையால நமக்கு பலன் இல்லைன்னு தான் நினைப்பாங்க.
எடப்பாடி சட்டப்பேரவை தேர்தல் தான் பார்க்குறாரு. அடுத்த தேர்தலை பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு ஒரு வருஷம் தான் இருக்கு, அதுல வந்து முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படி தானே பார்ப்பாரு.
இதுல கோலத்தனமா விலகிட்டாருங்கிறதுல கொங்கு வேளாளர்களே அதற்காஸ்ட் ஏற்கனவே அவரை விட்டு போயிட்டாங்க. கொங்கு வேளாளர்களே வந்து எடப்பாடி போல்டா இல்லை, சீமான் போல்டா இருக்காருங்கிற உணர்வுல அந்த இளைஞர்களே பேசுறாங்க.
இல்லை, மக்களுக்கு தெரியுமே இப்படி தானே இந்த திமுக தான் ஜெயிக்க போகுது, எதற்கா நிற்கணும் அப்படின்னு.
அப்படித்தான் கமலஹாசனும் தினகரன் நினைச்சு சீமான் ஒரு பர்சன்ட் சீமான் வந்து இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டுக்கு ஏற்றி விட்டுட்டாங்க. மக்களுக்கு அதுவும் தெரியுது, சீமான் இதுல தான் வளர்றாரு, மக்களுக்கு சீமான் போல்டா இருக்கிறாருன்னு தெரியுது. எடப்பாடி டெபாசிட் இழந்தா உள்கட்சிக்குள்ளே நம்ம தலைமைக்கு கேள்விக்குறி வந்து வரும்னு ஒதுங்கிட்டான்னு தெரியுது. ம மக்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு வச்சு டாக்டர் ஐயா நின்னாருன்னா அதை வந்து சீமான் ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி பத்து புள்ளி அஞ்சு அது கூடையும் கூடுன்னு சொல்லுவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த பத்து புள்ளி அஞ்சு எதிர்கொள்ள முடியாம முப்பத்தஞ்சு சதவீதம் வாக்கு விக்கிரவாண்டியில இருந்தும் களத்தை விட்டு ஓடிட்டாருங்கிறதும் வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் அல்லாத செங்குந்தர், அகமுடையார், உடையார் போன்ற சமூகங்களுக்கும் பறையர் சமூகங்களுக்கும் தெள்ள தெளிவா நல்லாவே தெரியும்.
விக்கிரவாண்டியில போட்டி போடாம போனதுக்கு அங்கே பாமக போட்டியிட்டதுங்கிற காரணம், அதனால அதிமுக போட்டியிடல. ஆனா இங்கே பொறுத்த வரைக்கும் போட்டியிட்டு இருக்கலாம். இருந்தாலும் கூட எதற்காக போட்டியிட்டு ஒரு அவப்பெயரை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஜாக்கிரதை உணர்வு இருக்கலாம் தானே.
ஜெயலலிதா டெபாசிட் இழந்தாலும் பொதுச் செயலாளரை மாத்தணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எடப்பாடி டெபாசிட் இழந்தா சி வி சண்முகமே பொதுச் செயலாளரை மாத்துன்னு குரல் கொடுக்கலாம். இது ஒரு அரசியல் யூகம்தான். இன்னொருத்தர் கூட திடீர்னு வேலுமணி அந்த குரலை கொடுக்கலாம், செங்கோட்டையன் குரல் கொடுக்கலாம்.
ஒரு சரி, முக்கியமாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தலில் தோக்கிறது மூலம் ஒரு தலைவர் மாத்தணும்னு கேட்பாங்களே?
சார், அந்த கட்சி தோல்வியில இருக்குது, கேட்கலாம். அதனால அதை தடுக்கிறதுக்கு அவர் நிற்காம இருந்திருக்கலாம்.
இல்ல, அது ஒரு திட்டம் தானே, அது ஒரு யூகம் தானே.
கண்டிப்பா அவரு நின்று டெபாசிட் இழக்கிறதோட நிற்காம இருக்கிறதுல என்ன நஷ்டம்னு பார்க்கும்போது நின்று டெபாசிட் இழந்தா பெரிய நஷ்டம், அந்த நஷ்டத்தோட நிற்காம இருக்கிறது குறைஞ்ச நஷ்டம்னு நினைச்சிருப்பாரு. அவர் வெரி ஸ்ரூடு லீடர். நீங்க வந்து பாமக சேர்க்காண்டான்னு தான் நினைச்சிருந்தாரு. சசிகலா அம்மையார் வந்து சசிகலா அம்மையார் சேர்க்கணும் சேர்க்கணும் ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது ஒன்னுல சசிகலா அம்மையாரை சேர்க்கணும், சசிகலா அம்மையார் சேர்ந்தா ஒட்டாரம் ஒட்டகம் கூடாரத்தில் நுழைஞ்ச மாதிரி கிளியர் கட்டா எடப்பாடியை தட்டி தள்ளி போட்டுட்டு அவங்க பிடிச்சிருவாங்க. அது ஆபத்து. இவர் இன்னொரு கட்சி, சில நஷ்டங்கள் இருக்கும், அதற்காஸ்ட் நஷ்டம், பறையர் பிற ஜாதிகள் மத்தியில் ஒரு நஷ்டங்கள் இருக்கும். பட் அவர் மொத்தத்துல எடப்பாடியில பெரிய பலம், நம்ம லீடரா நின்னுடலாம். டக்குன்னு அதுல சமயோசிதமா எடப்பாடி சேர்த்தார் இல்லையா, எடப்பாடி டாக்டரையா சேர்த்தார் இல்லையா, இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் மிக நுணுக்கமாக துல்லியமாக அறிவு கூர்மையோட தனக்கு எது நல்லதுன்னு பக்காவா ஐயா எடப்பாடி பழனிசாமி பிளே பண்ணுவாரு. நடராஜனை எப்படி நாங்க பெரிய ஆளுன்னு ரெகனைஸ் பண்ணி அடிச்சோமோ அதே மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமியையும் நாங்க கொஞ்சமும் குறைச்சி மதிப்பிடல. ரொம்ப கூர்மையான ஒரு பெரிய மாவட்ட செயலாளர் இருந்து எழும்பி வந்தவர். எந்த கட்ட சிச்சுவேஷன் சிச்சுவேஷனல் டிசிஷன், அந்த கட்டத்துக்குள்ள என்ன டிசிஷன் எடுக்கணும்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கும் அவரை சுத்தி கூட்டணிக்காக தேமுதிக, பாமக, விஜய் போன்றவங்கெல்லாம் சுத்தி வந்தாலும் அந்த ஈவன் சிச்சுவேஷன்ல யாரை எடுக்கிறது தனக்கு லாபம்னு அவர் நினைப்பாரு. அந்த நட வர காத்துட்டு இருப்பாரு. சாதாரண ஆள் இல்லைங்க அவரு.
ஆனா அவரோட நீங்க சீமான் எப்படி ஒப்பிடலாம்?
சீமான் தானே சுயமா எழும்பி வர்றவருங்க. இன்னும் அவர் வந்து இன்னொருத்தரோட இதுல இதுல வந்த கட்டி வச்ச வீட்டுல குடி புகுந்து வரலாங்க. இவர் தானே வீடு கட்டி வர்றவருங்க.
எடப்பாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியோட தலைவர், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்திருக்காரு. அடுத்த
லீடர்ஷிப்ல சீமான் பெருசு, தானே எழும்பி சுயம்பா எழும்பி வராருங்க.
எடப்பாடி மிகப்பெரிய ஆளுமை கொண்டவர் இல்லையா? நீங்களே பல தடவை சொல்லியிருக்கீங்களே, ஒரு லீடர் நீங்க சொல்லியிருக்கீங்களே.
ஈர்ப்பு சக்தி இல்லை. ஜெயலலிதா கொடுத்த கட்சியை இன்ஹெரிட் பண்ணும்போது அவருக்கு சிரமம் இருக்கு.
சரி, இந்த தேர்தலில் Annamalai நிற்கிறதுக்கு முடிவு பண்ணல, பாரதிய ஜனதாவும் முடிவு பண்ணல. அப்படின்னா திமுக ஜெயிக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க, ஜெயிக்கும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இல்ல சீமானுக்கு என்ன கிடைக்க போகுது?
சீமானுக்கு இதுல வந்து சீதாலட்சுமி இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக பண்றாங்களே. திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியங்கிறது சீமானுக்கு வந்து இன்டர்நேஷனல் லெவலில் பெரிய ஒரு மைலேஜ் கிடைக்கும்.
ஏன் பாஜக நின்று இருக்கலாம்ல, பயந்துட்டாங்களா?
கண்டிப்பா பாஜக நின்றுருக்கலாம். நான் ஏற்கனவே என்னோட எல்லா பதிவையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ முன்னே கூட உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். நிற்கிறதுல சிக்கல் இருக்கும், நிற்பாங்களாங்கிற டவுட்டுங்கிறத நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? இப்போ படிச்சு காட்டட்டா?
இல்ல அனுப்பிச்சிங்க.
அனுப்பிச்சிங்க இல்லையா? அப்போ அதுதான் அந்த நேஷனல் பார்ட்டிக்குள்ள சிக்கல். இப்போ நீங்க ஒரு ஒரு இடைத்தேர்தல் வருதுன்னா காங்கிரஸ் வந்து அந்த இடைத்தேர்தலை மாநில தலைவரை மாத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணுவான். ஒரு எம்பி சுப்பிரமணியம் இருந்தாருன்னா அவர் பெரிய குளத்துல இடைத்தேர்தலில் நின்னாரு. நின்னதும் டெபாசிட் போனதும் அவரை மாத்திட்டு மரகதம் சந்திரசேகரா யாராவது வந்தாங்க. மரகத சேகர் வந்தாங்கன்னா அவங்க திருச்செந்தூர்ல இடைத்தேர்தலில் நின்னாங்க. கேடி கோசல்ராம் நான் தான் காங்கிரஸ் நின்னாரு. அந்த இடைத்தேர்தலில் டெபாசிட் போனதும் மாத்ததுக்குள்ள வேலையை பார்த்தாங்க. அதே மாதிரி ஆர்கே நகரை தமிழிசையை மாத்துறதுக்கும் தமிழிசையை காலி பண்றதுக்கும் தான் பாஜகக்காரங்க பண்றாங்க. அப்போ நீங்க வந்து ஒரு நேஷனல் பார்ட்டியில முழுக்க முழுக்க வந்து செல்ஃப் சென்டர்டா அவங்க எண்ணத்தோட தான் இருப்பாங்க. பாஜக போன்ற கட்சிகள்ல கட்சி இதுல வந்து பதவி எதிர்பார்க்காம யார் இருப்பாரு? கேசவநாயகம் தான் இருப்பாரு. எங்க ஊருக்காரர் கேசவநாயகம் இதுக்குன்னே அர்ப்பணிச்சவர். ஐயா தாணுலிங்க நாடார் இருக்கும்போது அவர் உடம்பை தூக்கிட்டு வந்தவர். முழுக்க முழுக்க எம்எல்ஏ ஆகணுமோ எம்பி ஆகணுமோ எண்ணம் இல்லாத ஒரு ஆர்எஸ்எஸ் காரர். அவர் bjb வளரணும்னு நினைச்சு இருப்பாரு, இந்த போட்டியிடணும்னு நினைப்பாரு. மற்றவங்க இதுல எப்படியாவது அண்ணாமலையை சிக்க வச்சு மாட்டிடலாம்னு தான் நினைப்பாங்க. தமிழிசையை ஆர்கே நகர்ல பண்ண வேலையை தான் பண்ணுவாங்க.
அப்படின்னா bjb எடுத்த முடிவு சரிதான்.
bjb எடுத்த முடிவு நின்று இருக்கணுங்கிறத அமித்ஷா சொல்லுவாரு, மோடி மோடி சொல்லுவாரு, நட்டா சொல்லுவாரு, Ravindiran Duraisamy சொல்லுவார்.
இல்ல நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது சரிதாங்கிற மாதிரி தான் தெரியுது.
அந்த கட்சிக்குள்ள இவ்வளவு சிக்கல் பிக்கல் பிராண்டல் இருக்குங்கிறத நான் வெளிப்படையா சொல்றேன்.
அப்போனா அவங்க நிக்காம இருக்கிறது சரிதானே?
அதையும் மீறி அண்ணாமலை ரிஸ்க் எடுத்து நின்று இருக்கலாம். சூழ்நிலை பார்த்து அவர் நிற்கல. இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல போனா to be call spade as spade, கோயம்புத்தூருக்குள்ள ஒரு தொகுதின்னா முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கும் அண்ணாமலை நின்றுப்பாரு.
அப்படின்னா
இது எட்டு சதவீதங்கிறதுனால அதுவும் வாசன் கண்டஸ்ட் பண்ண இடம். வாசன் என்ன சொல்லுவார், என்டிஏல உள்ள குறுப்பு கட்சிகள் என்ன சொல்லுவாங்க, யார் குறுக்கு சால் ஓட்டுவாங்க, வாசன் குறுக்கு சால் ஓட்டுவார். ஸோ பல விஷயங்கள் அந்த முழுமையா நிற்காம கூட்டணி கட்சிகளை குறுக்கு சால் ஓட்டிடலாம். அப்போ ஒட்டுமொத்த என்டிஏ முடிவு நிற்காண்டாம். அதில் என்டிஏ இன்டாக்டா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அங்கே என்டிஏ இன்டாக்டா முடிவெடுத்து அன்புமணி கேண்டிடேட்டா விட்டாங்க. எடப்பாடி நிற்க முடியாம போனாரு. அது டாக்டர் ஐயாவுக்கு பிளஸ், டாக்டர் ஐயாவுக்கு பிளஸ் ஆகுது. பதினாலு சதவீதத்துல இருந்தவர் இருபத்தொன்பது சதவீதத்துக்கு கொண்டு போயிட்டாருன்னா டாக்டர் ஐயாவுக்கு பிளஸ். நம்ம காலேஜ் பேடு சிஎஸ் பேடு எல்லாமே உண்மையா சொல்றோம், நேர்மையா சொல்றோம். அது அவருக்கு அது பிளஸ் தான். என்டிஏக்குள்ள விக்கிரவாண்டியில நின்னது.
இங்க ஈரோடு கிழக்கு திமுக நாம் தமிழர் இருமுனை போட்டி அப்படின்னு சொல்றது சரியா?
தமிழ் தேசியமா திராவிடமான்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி தமிழ் தேசிய அரசியலை சீமான் முன்னெடுக்கிறது என்டிஏக்கும் வீக்கு, அதிமுகவுக்கும் வீக்கு.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்தில் குறிமிக்க Raveendiran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.